வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீனாவை தொடர்ந்து அமெரிக்கா செல்கின்றார் ஜனாதிபதி அனுர. நாடெங்கும் விசேட அதிரடி படையினர் களமிறக்கம். மூன்று மாதங்களில் பொருட்களின் விலைகளை பதினேழு வீதம் குறைக்க அரசாங்கத்தால் முடிந்தது, வணிக அமைச்சர் கருத்து. பரீட்சை காரணமாக பல தொடருந்து சேவைகள் ரத்து. தட்டுப்பாடுகளின்றி மருந்துகளை வழங்குவதற்காக அரச மருந்து உற்பத்தி கூட்டு தாபனத்திற்கு சுகாதார அமைச்சர் பணிப்புரை. உணவகம் ஒன்று இடிந்து விழுந்ததில் பாடசாலை மாணவர்கள் காயம். ஏனைய கட்சிகளுக்கு ஆதரவளிக்கின்றவர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்படும், சுமந்திரன் எம்பி கருத்து. தொடர்ச்சியான போராட்டத்திற்கு தயாராகும் ஆசிரியர் சங்கம். கட்டைக்காட்டில் கரை ஒதுங்கியது மிதவை. திக்கம் வடிசாலை தைப்பூச நன்னாளில் இயங்க ஆரம்பிக்கும் அமைச்சர் உறுதி. எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது பார்வையாளர்கள் தங்களுடைய இடம் மற்றும் பெயர்களை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை குறிப்பிட்டமைக்கு நன்றி. இதேபோன்று நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைபரா? அப்படி என்றால் நீங்களும் உங்கள் பெயர் மற்றும் இடங்களை மறக்காமல் பதிவிடுங்க. இதேபோன்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தனது அடுத்த வெளிநாட்டு விஜயமாக அமெரிக்கா செல்லவுள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லால்கான் தெரிவித்தார். அதன் பின்னர் ஜனாதிபதி ஜப்பானுக்கான உத்தியோக விஜயத்தை மேற்கொள்வார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு பிராந்திய வல்லரசுகளான இந்தியா மற்றும் சீனாவிற்கு அவர் விஜயம் செய்தார். உலகின் அனைத்து நாடுகளுடனும் பொருளாதார மற்றும் கலாச்சார உறவுகளை மேம்படுத்தும் வகையில் இந்த விஜயங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அபாயகரமான குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துவதற்காக உடன் அமலுக்கு வரும் வகையில் நாடளாவிய ரீதியில் விசேட அதிரடிப்படையினர் களமிறக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். ஆண்டின் முதல் பதினாறு நாட்களில் ஐந்து துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்ற நிலையில் குறித்த சம்பவங்கள் மூலம் பறிக்கப்படுகின்ற மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கு உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடத்தில் பகிரங்க கோரிக்கையை விடுத்தமை தொடர்பாக வினவிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொது பாதுகாப்பு விடயத்தில் போலீசார் தீவிரமான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். பொதுமக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களில் தனிப்பட்ட விரோதம் மற்றும் போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்கள் துப்பாக்கி பிரயோக சம்பவங்களுக்கு இலக்காகியுள்ளார்கள். எவ்வாறாயினும் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் கடத்தல்களை கட்டுப்படுத்துவதற்கு விசேட நடவடிக்கைகள் அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அந்த நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என்பது உறுதியான விடயம் என்றும் தெரிவித்தார்.
பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்தவும் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்கவும் நாடு முழுவதும் உள்ள சதோஷ வர்த்தக நிலையங்களின் எண்ணிக்கையை ஆயிரமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அனுராதபுரம் பொதுச்சந்தை வளாகத்திற்கு முன்பாக அமைந்துள்ள சதோஷ விற்பனை நிலையத்தை புதுப்பித்த பின்னர் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த மூன்று மாதங்களில் பொருட்களின் விலைகளை பதினேழு வீதம் குறைக்க அரசாங்கத்தால் முடிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதற்காக நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சதோஷ வர்த்தக நிலையங்களை திறக்க நாங்கள் தயாராக உள்ளோம். அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் வாடிக்கையாளர்களுக்கு சேவை வழங்கும் மையங்களாக சதோஷ வர்த்தக நிலையங்களின் எண்ணிக்கை ஆயிரமாக அதிகரிக்க நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். கடந்த மூன்று மாதங்களில் பொருட்களின் விலையை பதினேழு வீதம் குறைத்துள்ளோம். கடந்த மாதம் நாற்பது அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் எட்டு வீதம் குறைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே பொருட்களின் விலைகளை குறைத்து பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் பொருட்களை வழங்குவதற்காக சதோஷ வலையமைப்பை விரிவுபடுத்த நாங்கள் எண்ணியுள்ளோம் என்றும் தெரிவித்தார். தொடருந்து சாரதிகளின் பற்றாக்குறை காரணமாக நேற்று முன்தினம் நாற்பத்தி ஏழு தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. தொடருந்து சாரதிகள் பரீட்சைக்கு தோற்றுவதன் காரணமாக நேற்றும் சுமார் முப்பத்து மூன்று தொடருந்து சாரதிகள் பணிக்கு சமூகமளிக்கவில்லை. இதன் காரணமாக பல தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டிற்கு தொடர்ச்சியாக தட்டுப்பாடுகளின்றி மருந்துகளை வழங்குவதற்காக அடுத்த இரண்டு வருடங்களில் உற்பத்தி திறனை துரிதமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அரச மருந்து உற்பத்தி கூட்டு தாபனத்திற்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ரத்மலானையில் அமைந்துள்ள இலங்கை அரச மருந்து உற்பத்தி கூட்டு தாபனத்தின் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட நிலையில் அமைச்சர் இந்த பணிப்புரை விடுத்தார். பல்வேறு காரணிகளால் இந்த நாட்டில் மக்களுக்கு சிகிச்சைக்கு தேவையான மருந்துகளை தொடர்ச்சியாக வழங்குவது சவாலாக மாறியுள்ளது. மருந்து வழங்குனர் பற்றாக்குறை மற்றும் உலகளாவிய பிரச்சினை, விநியோக வலையமைப்பின் சீர்குலைவு போன்ற காரணங்களால் அரசாங்க மருத்துவமனை அமைப்பினால் தொடர்ந்தும் மருந்து விநியோகம் செய்ய முடியவில்லை. இதேவேளை மருந்து உற்பத்தி திறனை அதிகரிக்க தேவையான மூலப்பொருட்களை உடனடியாக இறக்குமதி செய்வதிலுள்ள சிக்கல்கள் குறித்து விரிவாக ஆய்வு செய்த அமைச்சர் அதை சரி செய்து உற்பத்தி திறனை அதிகரிக்க தேவையான திட்டங்களை தயாரிப்பது குறித்து அதிகாரிகளுடன் நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தினார். மேலும் ஒவ்வொரு நகரத்தையும் உள்ளடக்கும் வகையில் அரச மருந்தக சங்கிலியின் கிளைகளின் எண்ணிக்கை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அரசாங்க களஞ்சிய சாலைகளுக்கு நெல் இருப்புகளை கொண்டு வந்து வழங்கும் விவசாயிகளுக்கு உத்தரவாத விலைக்கு மேலதிகமாக ஒரு கிலோகிராம் நெல்லுக்கு இரண்டு ரூபாய் வழங்கப்படும் என்று பிரதியமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். மேலும் விவசாயிகள் குறிப்பிட்ட அளவு நெல்லை அரசாங்க களஞ்சிய சாலைக்கு கொண்டு வந்து வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். எம்லிப்பிட்டிய நெல் சேமிப்பு வளாகத்தின் ஆய்வு சுற்றுப்பயணத்தில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்தார். இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் அரிசி பிரச்சினை முழுமையாக தீர்க்கப்படும் என்று நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். சில மாவட்டங்களில் நெல் கொள்முதல் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர் நெல்லுக்கு உத்தரவாத விலையை நிர்ணயிப்பதாக நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள நகைக்கடைக்கு சென்று நூதனமான முறையில் பணத்தை அபகரித்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்கவின் வழிகாட்டலுக்கு அமைய யாழ்ப்பாண குற்ற விசாரணை போலீஸ் பொறுப்பதிகாரி கலம் பண்டார தலைமையிலான குழுவினர் கைது நடவடிக்கையை முன்னெடுத்தனர். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து குறித்த செயலுக்கு உடந்தையாக இருந்த வேன் சாரதி உள்ளிட்ட மூவர் கண்டியில் கைது செய்யப்பட்டனர். மேலும் இரண்டு சந்தேக நபர்களை தேடி யாழ்ப்பாணம் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியிலுள்ள நகைக்கடை ஒன்றுக்கு சென்ற குழு ஒன்று போலீஸ் புலனாய்வு பிரிவு என்று தெரிவித்து முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற சம்பவம் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்தே கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கினியத்தேன நகரில் உள்ள உணவகம் ஒன்றில் பாதுகாப்பற்ற முறையில் அமைக்கப்பட்டிருந்த அறையொன்று நேற்று உடைந்து விழுந்ததில் ஆறு மாணவர்கள் காயமடைந்தனர். தரம்பத்தில் கல்வி பயில்கின்ற ஆறு மாணவர்கள் கினியத்தேன நகருக்கு பிரத்யேக வகுப்புக்கு வந்திருந்த வேளையில் குறித்த ஹோட்டலுக்கு சென்று உணவருந்தியுள்ளனர். ஹோட்டலில் இருந்த அறையொன்றின் அடித்தளத்தில் பலகை உடைந்ததை அடுத்தே மாணவர்கள் கீழே விழுந்துள்ளனர். இதன்போது சுமார் பதினைந்து அடி வரையில் பள்ளத்திற்கு மாணவர்கள் எடுத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் காயமடைந்த மாணவர்களை பிரதேசவாசிகள் கினியத்தேன வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இதன்போது குறித்த உணவகம் பாதுகாப்பற்ற முறையிலும் சுகாதார பாதுகாப்பு இன்றியும் இயங்கி வந்துள்ளமை மக்களின் குற்றச்சாட்டுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கினிகத்தேன போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை கொழும்பு துறைமுக வளாகத்தில் உள்ள மின்விளக்கு கோபுரத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் இந்த விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த தேர்தல் காலங்களில் ஏனைய கட்சிகளுக்கு ஆதரவளித்தவர்கள் தொடர்பான பெயர் பட்டியல் எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்படும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று தினம் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் திருகோணமலையில் இடம்பெற்றது. இதன்போதே கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டது. அத்துடன் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு இளைஞர் யுவதிகளுக்கு வாய்ப்பளிப்பதற்கு அதிக அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
இரண்டாவதாக நாங்கள் சில ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் சம்பந்தமான விடயங்கள் ஆராய்ந்தோம். அதிலே ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே கட்சிக்கு வெளியே வேறு கட்சிகளோடு அல்லது வேறு குழுக்களோடு சேர்ந்து போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து விலக்கப்படுகிறதான தீர்மானம் கடந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருந்தது. அப்படியானவர்களுடைய பெயர் விவரங்கள் வர்த்தமானியோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து அவர்களுக்கு அந்த அறிவித்தலை கொடுப்போம். மற்றவர்கள் கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், ஜனாதிபதி தேர்தலிலேயும் பாராளுமன்ற தேர்தலிலேயும் கட்சி முடிவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், வேலை செய்தவர்கள் சம்பந்தமாக அந்தந்த இடங்களிலே இருந்து வருகிற முறைப்பாடுகளின் அடிப்படையிலே அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களிடத்திலே முதலிலே விளக்கம் கூறப்படும். விளக்கம் கூறின பிறகு அடுத்த நடவடிக்கை சம்பந்தமான முடிவுகளை நாங்கள் எடுப்போம்.
ஆசிரியர்களின் இடமாற்றத்தில் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிடின் தொடர்ச்சியான போராட்டத்தினையும் யாழ்ப்பாண நகரத்தில் ஊர்வலத்தினையும் முன்னெடுப்பதற்கு இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் தயாராகி வருவதாக அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஸ்ரீகந்தநேசன் புயல்நேசன் தெரிவித்துள்ளார். இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணம் மாம்பழம் சந்தையில் அமைந்துள்ள அலுவலகம் ஒன்றில் நேற்று இடம்பெறுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைய இந்த விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துவதன் நோக்கம், வடமாகாணத்திலே இந்த இடமாற்ற சபை ஆண்டுதோறும் நடைபெறுகின்றது. இந்த நடைபெற்றாலும் இந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வெளி மாவட்டங்களிலே வேலை செய்து பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். அந்த பாதிப்பு உள்ளாகிய அடிப்படையில் யாழ்ப்பாணத்திலே ஐந்து வருடங்களுக்கு குறைய, அதாவது யாழ் மாவட்டம் ஏனைய மாவட்டங்களிலும் ஐந்து வருடங்களுக்கு குறைய வெளி மாவட்ட சேவையை நிறைவு செய்த ஆசிரியர்கள் பலர் இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இந்த குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் எட்டு வருடங்கள் பத்து வருடங்களுக்கு மேலே வெளி மாவட்ட சேவையை செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் செய்து கொண்டிருக்கிற வேளையிலே அவர்கள் உள நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள், பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த இடமாற்றத்திலே பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் எம்மோடு ப பல்வேறுபட்ட முறைப்பாடுகளை இந்த பயில் மூலம் தந்திருக்கிறார்கள். வடமாகாணத்திலே கடந்த கால ஆட்சியின் போதும் ஒரு அரசியல் சார்பான நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இப்போது இருக்கின்ற அரசாங்கமும் தங்களுக்கு சார்பானவர்களை பெரிய பெரிய பதவிகளில் அமர்த்துவதும் ஒரு அரசியல் சார்ந்த செயற்பாடுகள், அரசியல் ஒரு சாயம்தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இடமாற்ற சபையிலே அரசியல் சார்பான தொழிற்சங்கங்கள் செயற்பட்டுக் கொண்டு அரசியல் நடவடிக்கைகளுக்கு ஆசிரியர்களை பயன்படுத்துகின்றார்களே ஒழிய, ஆசிரியர்களுடைய ஒரு கிட்டத்தட்ட வடமாகாணத்திலே பதினேழாயிரத்தி அஞ்சூறு டீச்சர்ஸ் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இந்த பதினேழாயிரத்தி அஞ்சூறு ஆசிரியர்களிலே எண்பது வீதமான ஆசிரியர்கள் பெண் ஆசிரியர்கள். அவர்கள் இந்த மடு பிரதேசங்கள், முல்லைத்தீவு பிரதேசம், துணுக்காய் பிரதேசம், வவுனியாவினுடைய வடக்கு தெற்கு போன்ற பிரதேசங்களிலே அதி கஷ்ட கஷ்ட பிரதேசங்களிலே பல்வேறுபட்ட இன்னல்களை அவதூறுகளையும் சந்திக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் ஊழலை ஒழிக்கின்றது, அது வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் அரசியல் நியமனங்கள் இல்லாமல் கல்வியை சுயாதீனமாக விடுத்து சுயாதீனமாக செயற்பட்டு விட்டு அதற்குரிய பக்கசார்பு அடிப்படையிலே செயற்படுவதை இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் மீண்டும் மீண்டும் கண்டிக்கின்றது.
நெல்லியடி பொதுச்சந்தை முன்பாக போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் கையெழுத்து பெறும் போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. கையெழுத்து போராட்டத்தில் தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டதுடன் ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்தனர்.
நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகள் விவகாரத்திலே தொடர்ந்து ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது என்பது போல நடவடிக்கைகள் அது மஹிந்த ராஜபக்ச காலம் தொடக்கம் இன்று வரை நீண்டு கொண்டு இருக்கின்றது. நீதி அமைச்சராக இருக்கக்கூடியவர், பிரதி நீதி அமைச்சராக இருக்கக்கூடியவருடைய கருத்துக்கள் எல்லாம் அரசியல் கைதிகள் எவருமே இல்லை என்று தெரிவிக்கின்ற கருத்துக்கள் மிக மோசமான நிலைமை. அவர்கள் தடுத்து வைக்கப்பட இருப்பதை விட மிக மோசமான ஒரு நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களை விடுதலை செய்து ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பை வழங்க முடியும் தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு. வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை தமிழ் அரசியல் கட்சிகளும் அதே போல இந்த விடுதலையான அமைப்புகள் போன்றவற்றில் இணைந்து முழு வடக்கு கிழக்கினுடைய சிவில் நிர்வாகத்தை ஸ்தம்பிக்கக்கூடிய விதத்திலே, ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் இந்த கையெழுத்து கோரிக்கையை ஏற்று இவர்கள் விடுதலை செய்யாவிட்டால் உடனடியாக ஒரு பரந்துபட்ட போராட்டத்துக்கு தயார்படுத்த வேண்டும் என்ற அறைகூவலை நான் இந்த இடத்திலே விடுக்க.
இலங்கையில் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று இலங்கை நீதியமைச்சர் தெரிவித்த கருத்திற்கு அரசியல் ஆய்வாளரும் சட்டத்திறனியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் இயக்குநருமான ஜோதிலிங்கம் தமது கண்டனத்தை வெளியிட்டார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த கண்டனத்தை வெளியிட்டார்.
அரசியல் கைதிகள் என எவரும் இல்லை, பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள்தான் இருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தினராகிய நாம் கடுமையாக கண்டிக்கின்றோம். அரசியல் கைதிகள் என்று இன்றைக்கு சிறையில் இருக்கின்ற தமிழ் இளைஞர்கள் தங்களினுடைய சொந்த பிரச்சனைகளுக்காக, குடும்ப விவகாரத்துக்காக சிறைவாசம் அனுபவிப்பவர்கள் அல்ல. அவர்கள் தமிழ் மக்களினுடைய விடுதலை என்கின்ற அரசியல் பிரச்சனைக்காக போராடி அதன் வழி சிறையில் இருப்பவர்கள். ஆகவே அவர்களை நாங்கள் அரசியல் கைதிகள் என்று தான் கூற வேண்டுமே தவிர பயங்கரவாதிகள் என்று சொல்லி கூறுவதற்கு எந்தவித உரிமையும் இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. ஜேபி ஜேபி மையமாக கொண்ட தமிழ் தேசிய இந்த தேசிய மக்கள் சக்தியும் ஆயுத போராட்டத்தை நடாத்திய ஒரு கட்சி தான் அது. இந்த தாய் கட்சியான ஜேவிபி ஆயுத போராட்டத்தை நடாத்திய கட்சி. அவர்களுள் அவர்களில் பலரும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களை பயங்கரவாதிகள் என்று சொல்லி ஜேவிபி ஒரு தடவையுமே அழைக்கவில்லை. தமிழ் இளைஞர்களை மாத்திரம்தான் பயங்கரவாதிகள் என்று சொல்லி அழைக்கின்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகி இருக்கு. இது ஜேவிபியிடம் இருக்கிற பச்சை இனவாதத்தை வெளியில காட்டுகிறது என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். இது
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்கரையில் மிதவையொன்று நேற்று மாலை கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவுகின்ற கடுங்காற்றால் குறித்த மிதவை கரையொதுங்கி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற அதேவேளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. கரையொதுங்கிய மிதவையை ராணுவம், கடற்படை, பொதுமக்கள் என்று பலர் பார்வையிட்டு வருவதோடு பொதுமக்களின் உதவியோடு மிதவையை மீட்கும் பணியில் கடற்படையினர் ஈடுபட்டனர். அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளில் மிதக்கும் கூடாரங்கள், மிதவைகள் போன்றன கரையொதுங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி திக்கம் வடிசாலை எதிர்வரும் தைப்பூச நாளிலிருந்து இயங்கும் என்று பனை அபிவிருத்தி சபை தலைவர் சகாதேவன் மற்றும் கடற்தொழில் நீர்வளத்துறை அமைச்சர் சந்திரசேகரன் ஆகியோர் கூட்டாக அறிவித்துள்ளனர். திக்கம் வடிசாலை மீள இயக்குவது தொடர்பான கலந்துரையாடல் திக்கம் வடிசாலையின் பனை தென்னை வள கூட்டுறவு சங்க கொத்தனை தலைவர் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது இவ்வாறு குறிப்பிட்டனர்.
அதனால இந்த திக்கத்துள்ளுக்கு அந்த கட்சி இந்த கட்சி அதெல்லாம் இனியும் வேண்டாம். நம்ம எல்லாமே ஒரே கட்சி. என்ன கட்சி? திக்கத்தை கட்டி எழுப்புகின்ற கட்சி. நீ எங்களோட வந்து எங்களோட கட்சியாக மாறுவ, எங்களோட தொழிற்சங்கமாக மாறுவ. அப்ப அதனால வேண்டி இன்றைக்கு இருக்கின்ற அவ அவ்வாறு நாங்கள் நினைக்கின்ற போது இன்றைக்கு திக்கத்துக்கு ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை என்பது கவலைகரமான நிலை. அப்ப இந்த கவலைகரமான நிலைமை ஏற்பட்டு இது கடந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு புதிய சபை தலைவர் ஒருத்தர் நியமிக்கும் தீர்மானம். நான் தான் அதுல கூடுதலாக ஈடுபட்டேன். இங்கிருந்து பல ஊழியர்கள் வந்து சந்திச்சாங்க. ஒரு புதிய மாற்றம் ஒன்று வரப்போகுது.
இலங்கை தேசிய சாரணர் சங்கத்தின் தேசிய பொங்கல் விழா மட்டக்களப்பில் நேற்று கோலாகலமாக இடம்பெற்றது. அனைத்தின மக்களின் பங்களிப்புடன் இன நல்லிணக்கத்தை வெளிப்படுத்துகின்ற வகையில் இந்த தேசிய பொங்கல் விழா நடத்தப்பட்டது. இதன்போது தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சார இசையுடன் அதிதிகள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டதுடன் பொங்கல் நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது. இந்த பொங்கல் நிகழ்வில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பானைகளில் பொங்கல் செய்யப்பட்டு பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.